Sithars Astrology மென்பொருளில் ஜாதகர் தகவல்களின் அளவை எவ்வாறு மாற்றுவது என்று பார்ப்போம். அதற்கு ஒரு உதாரண ஜாதகத்தை தேர்ந்தெடுத்துக் கொள்வோம். இங்கே ஜாதகர் தகவல்களின் அளவு பத்து Font size அளவாக உள்ளது. அதை பிரிண்ட் ப்ரிவியூ செய்து பார்த்துக் கொள்வோம். இங்கே அளவு பத்து அமைக்கப்பட்டுள்ளது. இப்போது நாம் எட்டு அளவாக வைத்து பிரிண்ட் ப்ரிவியூ செய்து பார்க்கலாம். இங்கே Font size குறைந்துள்ளதை நன்கு காணலாம். ஒன்பது அளவு வைத்தால் இவ்வாறு இருக்கும். எட்டு டு பத்து அளவு வைப்பது நல்லது. அதற்கு மேல் வைத்தால் ஒரு பக்கத்தில் தகவல்கள் அடங்காது. பழைய மாதிரி பத்து அளவை வைத்துவிட்டு பார்ப்போம். ஜாதகர் தகவல் அச்சு நிறம் கருப்பாக மாற்றி ஒரு முழு தாள் எவ்வாறு இருக்கும் என்று பார்ப்போம். நன்றி.